Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் மீதான பக்தி உண்மை என்றால் இதை நீ கேட்டே ஆக வேண்டும். நீ இதை கேட்கும் நாளில் உன் விருப்பங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். என் செல்லமே, வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதை சரியாக பயன்படுத்திக்கொள். கஷ்டங்களையும் துயரங்களையும் நினைத்து கொண்டிருந்தால் வாழ்க்கையில் எந்தவித முன்னேற்றத்தையும் நாம் பார்க்கவே முடியாது, அதை அடையவும் முடியாது. கிடைக்கும் சின்ன வாய்ப்புகள் தான் நாளை மிகப்பெரிய வெற்றியை தரும். புரிகிறதா? ஏனென்றால் வாய்ப்பு என்பது எப்பொழுது கிடைக்கிறதோ அதை நாம் வடை மாதிரி எடுத்துச் சொல்ல வேண்டும். நாம் தான் அதை காக்கா போல தேடி போய் பிடிக்க வேண்டும். எதுவும் வீடு தேடி வரும் என்று காத்திருக்கக்கூடாது. சந்தர்ப்பங்கள் என்பது சிதறி போய்தான் கிடக்கும். சந்தர்ப்பங்கள் என்பது அங்கங்கே சிதறித்தான் கிடக்கும். சரியான வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டோம் என்றால் அது நம்மளை வெற்றியை நோக்கித்தான் கூட்டிக் கொண்டே போகும். நீ முதலில் தைரியமாக இரு. நீ முதலில் தைரியமாக இருக்க கற்றுக்கொள். கோழை பயத்திலிருந்து விடுபட்டு வெளியில் வா. வாய்ப்பு தன்னால் வரும். உன்னுடைய என் மீதான நம்பிக்கையும் விசுவாசமும் என்றும் உறுதி கொண்ட நிலையில் உள்ளது. அது என்றுமே மாறாது. அதனால் நீ எதற்கும் தயங்காதே, கலங்காதே. எத்தனை நாட்களுக்கு பிறகு சிலருடன் நீ பேசினாலும் பாசம் அவர்களிடம் அப்படியே தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஓர் உறவு கிடைப்பது வரம்தானே. அந்த உறவை பத்திரமாக கைப்பிடித்துக்கொள். அந்த உறவை பத்திரமாக கைப்பிடித்துக்கொள். வீழ்ந்தால் தன்னை தூக்கிவிட யாருமில்லை என்று உணர்ந்தவர்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் யோசித்து வைப்பார்கள். வாழ்க்கையில் நாம் நிறைய கஷ்டப்பட்டு விட்டோம். கடன் சுமை, கல்யாண தடைகள், நோய்கள், பிரச்சனைகள், பிரிந்து சென்றவர்கள், உறவுகள் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை. எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. பிரச்சனையை நினைத்து கவலைப்பட்டால் அதற்குரிய முடிவுகள் கிடைக்காமல் போய்விடும் அல்லவா? முடிவு வேண்டுமென்றால் அதற்கான சொல்யூஷனை நாம் தானே யோசித்து செய்யும்போது ஏதாவது ஒரு வகையில் வாய்ப்புகள் கிடைக்கச் செய்யும். அந்த வாய்ப்பைத்தான் கவனமாக பயன்படுத்திக்கொள் என்று நான் உன்னிடத்தில் எச்சரிக்கை செய்து உனக்கு நான் அதை கூறிக்கொண்டே இருக்கிறேன். ஒரு முறை கிடைத்த வாய்ப்பை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வாய்ப்பை நழுவ விட்டு விடக்கூடாது. உன்னை எந்த நேரத்திலும் நான் கைவிட மாட்டேன். உன் நிழலாக நான் இருக்கும்போது நீ ஏன் பயந்து கொண்டிருக்கிறாய்? உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன் கூடவே தான் வந்து கொண்டிருப்பேன். அதை முதலில் புரிந்து கொள்.
அதனால்தான் நான் சொல்வதை கவனமாக கேள். உனக்கு வரும் வாய்ப்பை வரமாக நினைத்து பயன்படுத்திக் கொள். மனிதனுடைய திறமையும் ஆற்றலும் பெரிதே அல்ல, ஒரு சந்தர்ப்பம்தான் அவனை பிரகாசிக்க வைக்கும். கடவுள் என்றால் வரங்கள் எல்லாம் தரமாட்டார். வாய்ப்பு, அதாவது சந்தர்ப்பம் மட்டும்தான் தருவார். அதை வரமாக்குவதும் அல்லது சாபமாக்குவதும் உன் கையில்தான் இருக்கிறது. அதைத்தான் சொல்கிறேன், அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை நழுவ விடாதே என்று. இந்த சாயப்பா வாய்ப்பு வாய்ப்பு என்று பல முறை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருப்பது எதனால்? அதை நீ சரிவர பயன்படுத்திக்கொள். அந்த வாய்ப்பு எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காக்கா மாதிரி அந்த வடையை எப்படி எடுத்துச் சொல்கிறதோ அந்த வாய்ப்பை நீ எடுத்துச் செல்ல வேண்டும். அது உன்னை தேடி வராது, நீதான் அதை தேடிச் செல்ல வேண்டும். ஆகையால் நீ உன் கடமையை செய்து கொண்டே இரு. அதில் மட்டும் முடங்கி போய் தலையில் கை வைத்து உட்காரக்கூடாது. உன் லட்சியத்தை சாதித்துக்கொள், சோகத்தை தாங்கிக்கொள், போராட்டத்தை வென்று காட்டு. அந்த கணமே உன் வாழ்க்கை பயணம் இலகுவாக ஆகும். புரிகிறதா? இன்னொன்றும் நான் அடிக்கடி சொல்வதுதான், உன்னிடத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்காக நான் சொல்லுமாறு அசரீரியாக கேட்டால் உனக்கு நான் தான் அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்ததாக நினைத்துக்கொள். அதை புரிந்து பயன்படுத்திக்கொள் அந்த சந்தர்ப்பத்தை, வாய்ப்பை. வாழ்க்கையில் பிடிப்பில்லாமல் இருக்காதே. சோதனையிலிருந்து மீட்கத்தான் இந்த சாயப்பா உன்னிடத்தில் வந்துள்ளேன். நான் சொல்கின்ற இந்த செய்தி, இந்த பதிவு எப்போது உன் காதால் கேட்கப்பட்டதோ அப்போதே உனக்கு உள்ள வேதனைகளில் இருந்தும் பிரச்சனைகளில் இருந்தும் நீ விடுதலை அடைந்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. இந்த செய்தி கேட்டதும் உனக்கு உன் சாயப்பா உன்னையும் உன் குடும்பத்தையும் அன்புடன் பாதுகாத்து வருகிறேன் என்பதை நீ மனப்பூர்வமாக ஒத்துக்கொள்வாய். நீ இதுவரை பிரச்சனைகள், கடன்கள், கவலைகள், நோய்கள், வேதனைகள் என்று கடலில் கழுத்தளவு மூழ்கி உள்ளாய். வேதனை என்ற படுகுழியில் ஆழமாக விழுந்துள்ளாய். அதை பற்றியெல்லாம் வருத்தப்படாதே. நீ அமைதியாக மட்டும் இரு. பொறுமையை கடைபிடி. நம்பிக்கையோடு என்னை வழிபட்டு கொண்டே இரு. உன்னுடைய கவலையை விட்டு ஒழித்து விடுவேன், கவலைப்படாதே.
நான் சொன்னதெல்லாம் என்ன தெரியுமா? உன்னுடைய துக்க நாட்கள் எல்லாம் இதோ இன்றே முடித்து காண்பிக்கிறேன் என்றுதான். என் மீதான பக்தி உண்மை என்றால் நான் சொல்வதை கேட்டே ஆக வேண்டும். வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தவறவிட்டு விடக்கூடாது என்று நான் பலமுறை உன்னிடத்தில் சொன்னது அதற்காகத்தான். இதை நீ கேட்டே ஆக வேண்டும். நீ இதை கேட்கும் நாளில் உன் விருப்பங்கள் ஒவ்வொன்றாக நான் நிறைவேற்றித் தருவேன் என்பதுதான் இந்த சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிச்சயமாக நீ அமைதியாக இரு, பொறுமையை கடைபிடி. நம்பிக்கையோடு எப்பொழுது சாயி சாயி என்று என்னை வழிபட்டாயோ அந்த தருணத்திலிருந்து உன்னுடைய கவலைகளை எல்லாம் ஒழித்து விடுவேன். கவலைப்படாதே. உன் துக்க நாட்கள் எல்லாம் முடிந்து விட்டது. என் மீது நம்பிக்கை வைத்து விசுவாசம் கொள். நீ விரைவில் அனைத்து இன்பங்களும் பெறுவாய். என் மீது உனக்கு இருக்கும் அளவு கடந்த பக்தியை எண்ணி இந்த சாயப்பா நான் மிகவும் பெருமிதம் கொள்கிறேன். கவலைப்படாத என் செல்லமே, என்னை முழுமையாக நம்பு. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் எதிர்பாராத வண்ணத்தில் கிடைக்கும். பிறகு சாயி சாயி என்று மகிழ்ச்சி அடைவாய், ஆனந்த கண்ணீர் விடுவாய். ஆம் செல்லமே, பொறுத்திருந்து பார், பொறுமையாக இருந்து பார், நம்பிக்கையோடு இருந்து பார், எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.